நல்ல அப்பா அம்மாக்கு பிறந்தவனா வா வா. நல்ல அப்பா அம்மாவுக்கு பிறந்தவனா நேரம் குறிச்சு நேரம் குறிச்சு வா. நிக்கிறோம் நாங்க, வர்றியா? நான் நிக்கிறேன், திருமுருகன் நிக்கிறேன். நான் தான் அறிவிச்சோம், நான் தான் அறிவிச்சேன், நான் நிக்கிறேன் இங்க. நான்.
நாயை கல்ல விட்டு எரிஞ்சின்னு வச்சுக்கோங்களேன், அது என்ன பண்ண, நாலு தெரு அங்கிட்டு போய் நின்னுட்டு. அதான் இந்த திராவிட நாய் பூரா நேரம் வராது. அங்க நின்னுகிட்டு தெரியாதா உன்னைய பற்றி, நீ அங்கே இது பண்ண. ஏய், கேட்கிற கேள்விக்கு பதில். நீ என் வீட்டை முற்றுகையிட்டு வரலையே, அந்த ரிலையன்ஸ் அந்த கடை முற்றுகையிட்டு பக்கத்துல ஒரு சலூன் கடையில போய் முற்றுகிட்டீங்க. அவன் திராவிட மயிரெல்லாம் வா வெட்டி விடுறேன்ட்டான். என்ன நீ முற்றுகை, ஏய் என்ன நீ முற்றுகையிடுற, முற்றுகை நீ முற்றுகை முற்றுகை. தமிழன் மரபு கோட்டையை முற்றுகையிடுறது, திராவிட மரபு வீட்டை முற்றுகையிடுறது. உனக்கு பயந்துட்டு ஓடிடுவேன்னு நினைக்கிறேன் நீ. அது என்ன பண்றது, அவர் பிடல் காஸ்ட்ரோ சேகுவேரா, அவர் பெரும் படையை நிறைச்சு. தம்பி இவர் தான் சொல்லியிருக்காரு, பெரியாரை அதிகப்படியா உலகத்திலே விமர்சிச்ச கட்சி திமுக தான்.
ஆமா.
காணொலி அனுப்பட்டா தம்பி?